தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு தொடங்கியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு துவங்கியுள்ளது. இன்று முதல் வரும் 27ஆம் தேதி வரை பொது பிரிவினருக்கான ஆன்லைன் கலந்தாய்வு நடைபெறுகிறது. மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு தமிழ்நாட்டில் இன்று துவங்கியுள்ளது. இன்று முதல் வரும் 27ஆம் தேதி வரை பொது பிரிவினருக்கான ஆன்லைன் கலந்தாய்வு நடைபெறுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு துவங்கியுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கு நீட் தேர்வு தொடர்ந்து நடத்தப்பட்டு அதன் மூலம் மாணவர்கள் தேர்வு நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டும் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. அதில் பலவித சர்ச்சைகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அதற்கான தரவரிசை பட்டியலும் கடந்த 19ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் மருத்துவ படிப்புகளில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கு கலந்தாய்வு ஆன்லைன் மூலம் பொது பிரிவினர்களுக்கு தொடங்குகிறது. ஏற்கனவே அகில இந்திய ஒதுக்கீட்டின் கீழ் இளநிலை 2024-25 ஆண்டுக்கான அந்த மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு ஆகஸ்ட் 14ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் முதல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பொது பிரிவினர்களுக்கான பிரிவு மாணவர்களுக்கு ஆன்லைன் மூலம் கலந்தாய்வு தொடங்குகிறது. இன்று தொடங்கக்கூடிய இந்த கலந்தாய்வு வரும் 21ஆம் தேதி மாலை 27ஆம் தேதி மாலை 5 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த கலந்தாய்வு tnmedicalselection.net என்ற சுகாதாரத்துறை இணையதளத்தில் பதிவு செய்து கட்டணம் செலுத்தி இடங்களை தேர்வு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நாளை மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவத்தினரின் வாரிசுகள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட சிறப்பு பிரிவினர்கள் மட்டுமின்றி 7.5% உள்ஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்குமான கலந்தாய்வு நேரடியாக ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி தரவரிசை பட்டியல் அடிப்படையில் கல்லூரி இடங்கள் ஒதுக்கப்பட்டு தற்காலிக இடஒதுக்கீட்டு விவரங்கள் 29ஆம் தேதியும் இறுதி ஒதுக்கீட்டு விவரங்கள் 30ஆம் தேதியும் இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் தற்பொழுது காலை 10 மணி முதல் இந்த ஆன்லைன் மூலம் பொது பிரிவினர்களுக்கான கலந்தாய்வு தொடங்கியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.